இவன் அந்த மூர்த்தி தம்பி இல்ல? உன் தம்பியை என் பொண்ணோட பார்த்த அந்த நிமிஷமே அவனை வெட்டி போட்டிருப்பேன். உன் மேல இருக்கிற சின்ன நம்பிக்கையில தான் விட்டு வச்சிருக்கேன். உன் தம்பிக்கு என் பொண்ணை பத்தின நினைப்பே வரக்கூடாது. மீறி ஏதாவது நடந்தது மொத்தமா ஒண்ணு இல்லாம பண்ணிடுவேன்.
நீங்க அந்த மளிகை கடைக்காரனை சும்மா விட்டது தப்பு. புடிச்சு கைய கால உடச்சிருக்க கூடாது.
மா, யாரை பார்க்கணும் நீங்க?
ஜனார்தனன் ஐயாவை பார்க்கணும்.
எங்கேருந்து வரீங்க?
நான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்ல இருந்து வரேன். என் பேரு Dhanalakshmi.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஐயாவை கேட்டு வரேன்.
நீ என்ன பண்ற?
ஐயா,
என்னடா
பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீட்டிலேருந்து ஒருத்தங்க வந்திருக்காங்க. பேரு Dhanalakshmi யா?
பொம்பளையா வந்திருக்காங்க?
ஆமாங்க ஐயா, உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
யாருங்க? யாரா இருக்கும்?
Sathyamoorthy பொண்டாட்டியா இருக்கும். என்ன வேண்டா?
தெரியல, பேசணும்னு கேட்டில் நிற்கிறாங்க ஐயா.
நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்லக்கா, அந்த மளிகை கடைக்காரன் பொண்டாட்டி.
வர சொல்ற அவளை.
சரிங்கம்மா.
இப்ப எதுக்கு இவ வரா?
வரட்டும், என்னன்னு கேட்போம்.
இங்கே பாருமா, உள்ள ஐயாவுடைய அக்காவும் இருக்காங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. அவங்க அரசியல்ல பெரிய ஆளு. நம்ம தொகுதியில் அவங்க எக்ஸ்எம்எல்ஏ. புரியுதா? பேசிட்டு சீக்கிரமா வாங்க. போங்க.
வணக்கங்க ஐயா. வணக்கம்மா.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அது வந்து அது வீட்ல jeeva அவன் வந்து
ஏய், இங்க எல்லாருக்கும் ஜோலி கிடக்கு. எதுவா இருந்தாலும் சட்டுன்னு சொல்லு. உன் வீட்டு பையன் தானே எங்க வீட்டு பொண்ணை விரும்புறது. ஓ, அவன் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்க வந்தியாக்கும்.
என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லுமா.
என் குழந்தை jeeva ரொம்ப நல்ல பையங்க. டிப்ளமோ வர படிச்சிருக்கான். அவன் பார்க்க அழகா இருப்பான். நீங்க கூட பார்த்திருப்பீங்க. அவன் அவன் உங்க பொண்ணு மீனாவை விரும்புறான்.
என்னடா இது?
அவன் மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே விரும்புறாங்க. மீனா இல்லைன்னா வாழவே முடியாதுன்னு சொல்றான். அதான் என்ன பண்றதுனே தெரியல.
அதுக்கு எங்களை என்ன பண்ண சொல்ற?
jeeva என்கிட்ட வந்து அழறான், என்னால மீனாவை ஏமாத்த முடியாதுன்னு. நான் வீட்டுல அவர்கிட்ட பேசி பார்த்தேன். அவரும் உங்ககிட்ட எல்லாம் வந்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எத்தனை வருஷத்துல அவன் அழுது நான் பார்த்ததே இல்லை. அதான் நானே வந்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஏ ஜனா, அவன் மன்னிப்பு கேட்க வரலடா, சம்மந்தம் பேச வந்திருக்கா.
ஏய், உன் புருஷன் வந்து அந்த பயலோட கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு போறான், நீ பின்னாடியே வந்து பொண்ணு கேட்கறியா? இத பார், அவனுக்கு வேற இடத்துல கல்யாணம் நிச்சயமாயிருச்சு. இனிமே எங்க பொண்ணை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொன்னதுனாலதான் அவன் கைய காலை உடைக்காம விட்டு வச்சிருக்கோம். உனக்கு என்ன திமிரு இருந்தா இங்க வந்து சம்பந்தம் பேசுவ. பொம்பளையாச்சுன்னு பாக்குறேன். வா.
ஐயா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, உங்க வசதி என்ன, இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உங்க கோவம் நியாயமானதுதான். ஆனா ஐயா, உங்க அளவுக்கு இல்லைனாலும் எங்க குடும்பத்தை பத்தி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. நாங்க jeeva வை ரொம்ப நல்லபடியா வளர்த்திருக்கோம். ரொம்ப நல்ல பையன். அவன் மீனாவை உயிருக்கு உயிரா விரும்புறான். மீனாவை மறக்க முடியலன்னு அவன் அழுகுறான். உங்க பொண்ணும் அவனுக்கு ஃபோன் பண்ணி அழுகுறா. நான் இது வரைக்கும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்கேன். எப்படியாவது jeeva வுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசையில தான் நான் இங்க வந்தேன்.
ஏய், நீ யாரு நாங்க யாரு? சொல்லிக்கிட்டே இருக்காரு, மறுபடியும் மறுபடியும் பொண்ணு கேக்குற. எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு?
விஷயம் தெரிஞ்ச உன் கடையையும் உன் வீட்டு ஆளுங்களையும் விட்டு வச்சிருக்கிற தைரியத்துல பேசுறியா? கிளம்பு முதல்ல.
நீ அதை பண்ணிருக்கணும்டா.
கிளம்புன்னு சொல்றல.
நான் அப்படிலாம் நினைக்கலங்க. உங்களை பத்தி எங்க வீட்டுல அவர் சொல்லிருக்காரு.
அதையும் மீறி நான் இங்க வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் jeeva தாங்க. அவன் என் குழந்தை இல்ல, என் மகன். என்ன நம்புங்க, நீங்க உங்க பொண்ண அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் ரொம்ப நல்லா பாத்துப்பான்.
ஓடி போயிரு இங்க இருந்து. எங்க வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கெல்லாம் இங்க நிக்கவே தகுதி கிடையாது. பொண்ணு கேட்க வந்திருக்கியா என்ன? உன் வீட்டு பையனை வச்சு எங்க வீட்டு பொண்ணை மயக்கி சொத்த ஆட்டை போடலாம் நினைச்சியா? மொத்த பேரையும் உரு தெரியாம ஆக்கி விடுவேன். ஓடிரு இங்க இருந்து.
என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, செய்யுங்க. ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்களை யாரையும் எதுவும் செஞ்சிடாதீங்க. ஐயோ, நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வீட்டு பொண்ணுக்கும் தான் jeeva வை பிடிச்சிருக்குல்ல, அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்ல. பிடிச்சவங்க ரெண்டு பேரும் சேர்றது தானே நல்லது.
அடி செருப்பால திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா போயிரு. பிச்சைக்காரியெல்லாம் எங்க வீட்டு பொண்ணை வந்து கேட்டுக்கிட்டு போடி.
என்னை என்ன வேணாலும் சொல்லுங்க, எவ்வளவு அசிங்கமா வேணாலும் பேசுங்க, ஆனா தயவு செஞ்சு நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு இப்போ அவன் மாமா பொண்ணோட கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதுவுமே ஏன் தப்புனாலதான். jeeva வுக்கு மீனாவை பிடிச்சிருக்குங்கிற விஷயமே தெரியாம நான் தான் இதெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா இந்த ஒரு வாரம் அவன் பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். அவன் உங்க பொண்ணை ரொம்ப விரும்புறான். எப்படியாவது எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க ஐயா.
கோவத்தை கலப்பாம வெளில போ.
ஐயா, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க ஐயா. உங்க பொண்ணை நினைச்சு பாருங்க. jeeva, என் jeeva ரொம்ப நல்ல பையங்கய்யா. அவனை கொஞ்சம் கூப்பிட்டு வச்சு பேசி பாருங்களேன். உங்க எல்லாருக்குமே அவனை ரொம்ப பிடிக்கும். இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருப்பாங்க.
என்னது கல்யாணமா?
உன் கொழுந்த இந்த வீட்டுல டிரைவரா இருக்க கூட தகுதி இல்லாதவன். மளிகை கடைக்காரனுக்கு இந்த வீட்டு சம்பந்தம் கேக்குதோ? எப்ப இருந்து வந்த தைரியம் முடியுது? மொத்த குடும்பத்தையும் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். ஒண்ணு. ஏய், இனிமே எவனும் இந்த வீட்டு வாசப்படியில கால் வைக்க முடியாது. ஏய், கேட்டு தரடா.
விடுங்கம்மா, அம்மா, விடுங்கம்மா.
போடி, போய் உன் குழந்தைங்கிட்ட சொல்லு. இனி அவன் எங்க வீட்டு பொண்ணை பார்த்தா கூட அவன் பணத்தை தான் நீங்க பார்க்க முடியும். போய் சொல்லு.
கண்ணா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா.
ம்.
ஏடா jeeva, நீ இங்கே தான் இருக்கியா?
ஆமாண்ணே.
அப்போ கடையில் Kathir மட்டும் தனியாக இருக்கானா?
குமரேச மாமா இருக்காரு.
இல்லை, அவர் காரைக்குடி போயிட்டாரா?
வந்துட்டாருண்ணே.
வந்துட்டாரா?
முந்திரி ஏலக்காலாம் கடையில் தீந்து போச்சு, அதை எடுக்கலாம் தான் வந்தேன்.
ம். தனா, தனா
அண்ணி வீட்டில் இல்லைண்ணே,
எங்கே போயிருக்காளாம்?
அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
அவங்க வீட்டுக்கா? ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்லையாடா?
என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க.
ஏன்டா எப்போ போன?
ஒரு 1.5 மணி நேரம் இருக்குண்ணே.
என்ன திடீர்னு ஒன்றும் சொல்லவே இல்லையாடா?
அண்ணி போகும்போது டென்ஷனாக இருந்தாங்க, ஏன்னு சொல்லலை.
டென்ஷனாக இருந்தாளா? ஏன்?
அதான் சொல்லலைன்னு சொன்னனே.
டேய், அவள் டென்ஷனாக இருந்தா என்ன ஏதுன்னு நீ கேட்க மாட்டியா?
கேட்டால் சின்ன பையன்னு சொல்லுவீங்க.
உதவாங்க போடா நீ.
சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க, வந்துருவாங்க.
சரிடா, டென்ஷனாக இருந்தாண்டு வேற சொல்கிற, அப்புறம் ஏன்டா தனியாக அனுப்பிச்சிங்க அவளை? நீ அது கூட போயிருக்கலாம்ல.
அப்புறம் அம்மாவை யார் பார்த்துப்பா? அதான் என்னை இங்கே உட்கார வச்சுட்டு போனாங்க.
என்கிட்ட சொல்லியிருந்தா நானாவது கூட்டிகிட்டு போயிருப்பேன். ஏன் தனியாக போனான்னு தெரியலையே.
ஐயய்ய, அண்ணி ஒரு அரை மணி நேரம் அவங்க அம்மா வீட்டு போயிட்டு வந்ததுக்கு இவ்வளோ டென்ஷன் ஓவர்னே. வந்துருவாங்கண்ணே.
டேய், அவளுக்கு ஃபோன் அடிச்சு எங்கே இருக்க என்னன்னு கேள்றா.
சோவா. ம்
ஏன்டா jeeva எப்பயும் சொல்லாமல் போக மாட்டாளடா.
ம் இதோ வந்துட்டாங்களே.
ம் ஏய் தனா, எங்கே போயிட்டு வர?
அதான் நான் சொன்னேனே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வராங்கன்னு.
டேய், இப்போ உன்ட்ட நான் கேட்டேனா?
ம்.
என்ன தானே திடீர்னாங்க, ஏதாவது பிரச்சனையா? உன் முகம் எப்படி இருக்கு?
ஒன்றும் இல்லை மாமா, நைட்டு கெட்ட கனவு, அதான் அம்மாவை பார்க்கணும்னு தோணுச்சு.
சரி, அதை ஏன்ட்ட சொல்லிருந்து நானே உன்னை கூட்டிகிட்டு போயிருப்பேனே. நடந்து போனியாக்கு அம்முட்டு அவசரம். அதே அவன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே நடந்து போயிட்டு வந்திருக்கேன்ட்டு. வெயில் எவ்வளோ வெயில் அடிக்குது. என்ன நீ இங்கே வேறு நல்ல கிறங்கி போய் வந்திருக்க. ஏய் தனா, என்ன பேய் அரைஞ்ச மாதிரி நிற்கிற?
ஒன்றும் இல்லை மாமா.
ஏய் என்னடாச்சு இவளுக்கு?
தண்ணி குடிங்க அண்ணி. போதுமா?
ஆ. கடவுளே, நான் அழக்கூடாது, இவங்க கிட்ட எதையும் சொல்லிடக்கூடாது, இவங்களால இதெல்லாம் தாங்க முடியாது.
டேய் கண்ணா, jeeva அங்கே இருக்கட்டும், நீ கடை கிளம்பி போ.
ம்.
அண்ணே நான் போயிட்டு வரேண்ணே.
டேய் நீ இருடா, நீ கிளம்புடா, போடா.
இல்லைண்ணே, கொஞ்சம் படிக்கிற வேலைலாம் இருக்குண்ணே.
ம், என்னமோ புக்கு எடுத்தா கீழே வைக்காம படிக்கிற மாதிரி பில்டப் கொடுக்காதடா, உத வாங்காமல் கிளம்பு.
நடந்தே போகணுமா?
ஆ, ஃப்ளைட்டில் போடா, பைக் சாவி எடுத்துக்கு போடா.
ஓ, ஐ ஜாலி.
டேய் பைய யாரா எடுத்துகிட்டு போவா?
ஆ இது வேறயா? ம்.
என்ன ஞாபகத்தில் இருக்கானோ. டேய் நேராக கடைக்கு தான் போனேன், பைக் எடுத்துட்டு அங்கங்கன்னு சுத்த கண்டேன், வெளுத்து விட்டுருவேன் பார்த்துக்க.
ஆ, வெளியே எங்கேயும் போக மாட்டேண்ணே, கடைக்கு தான் போகிறேன்.
தானா, நான் ஜனார்த்தனை போய் பார்த்துட்டு வந்தேன். ஜனார்த்தனை போய் பார்த்துட்டு வந்தேன்.
அவரை போய் பாத்தீங்களா? சொல்லவே இல்ல.
ஏய், நானாக போகல, அவர் தான் என்னை தனியாக பார்க்கணும்னு சொன்னார். அவர் என்னை தனியாக பார்க்கணும்னு சொல்கிறாருண்டா அவருக்கு விஷயம் தெரிஞ்சு வச்சுருந்தானு அர்த்தம். நானும் பெரிய பிரச்சனை எதிர்பார்த்து தான் போனேன்.
ஏதாவது பிரச்சனை பண்ணாரா மாமா? உங்களை ஏதாவது தப்பா பேசினாரா? அடிச்சாங்களா?
அடித்தாங்களா? யார் யார் அடிக்க போகிறது? ஏ தானே, நீ ஏன் அவ்வளோ பதற? இங்கே பாரு, நீ பதற அளவுக்குலாம் அங்கே ஒன்றுமே நடக்கலை. அவர் பேசினார், பதிலுக்கு நானும் பேசினேன், அவ்வளோதான்.
நீங்க அவர் பொண்ணு கேட்டோம், அவர் உங்களை ஒன்றும் பண்ணலையா?
ஏய், அப்படி வேறு நினப்பு இருக்கா உனக்கு? நான் ஏன் அவர் பொண்ணை கேட்க போகிறேன்? இவனு அந்த பிள்ளையும் நெருக்கமாக பழகுற விஷயம் அவருக்கு தெரிஞ்சுதான் என்னை வர சொல்கிறாருன்ட்டு நல்லாவே புரிஞ்சது. அதுக்கு நான் என்ன விளக்க சொன்னாலும் அவர் கோவிக்கு தானே போகிறாரு. அதனால தான் jeeva வோட கல்யாண பத்திரிக்கை தூக்கி அவர் கையிலே கொடுத்துட்டேன். எங்கள் பையனுக்கு நாங்கள் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், உங்கள் பொண்ணை எங்கள் பையன் தொந்தரவு பண்ண மாட்டான், அதை உங்கள் பொண்ணுக்கிட்டையும் சொல்லி வைங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.